نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، قال الله سبحانه وتعالى في القرآن العظيم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. المال والبنون زينة الحياة الدنيا والباقيات الصالحات خير عند ربك ثوابا وخير أملا. وقال النبي صلى الله عليه وسلم: ما نحل والد ولدا أفضل من أدب حسن، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் திருநாமம் போற்றி எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். சலாமும் சலவாத்துகளும் ஈருலக சர்தார் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், உலகத்தில் உண்டான நல்லோர்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் என்றென்றும் உண்டாகட்டுமாக. அல்லாஹ்வுடைய அருளையும் அன்பையும் தேடி வந்திருக்கின்ற பெரியோர்களே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது காணிக்கையான சலாமினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் நல்லடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ், புனிதமிகு ஜும்மாவுடைய நாளில் கடமையான ஃபர்லான ஜும்மாவுடைய தொழுகையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அல்ஹம்துலில்லாஹ் முன்கூட்டியே வந்துள்ள நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ் நீண்ட ஹயாத்தையும் நல்ல சுகத்தையும் நோயற்ற வாழ்வையும் ஹலாலான விசாலமான ரிஸ்கையும் அல்லாஹ் அதிகப்படுத்தி கொடுப்பானாக.
கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த நன்னாளில் உங்களுக்கு முன்னிலையில் நான் உரையாற்ற எடுத்துக்கொண்ட தலைப்பு குழந்தைகள் தினம். நவம்பர் 14 குழந்தைகள் தினம். குழந்தைகளுடைய கடமை என்ன, அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய கல்வி, ஒழுக்கம், நற்பண்புகள் இவைகளை பற்றி உரையாற்ற குர்ஆன் ஹதீஸ் மூலமாக முன் வந்துள்ளேன். கண்ணியத்திற்குரியவர்களே, உலக அளவில் ஐக்கிய நாடுகளின் முடிவின் பிரகாரம், சர்வதேச நாடுகளின் முடிவின் பிரகாரம் குழந்தைகள் தினம் என்பது நவம்பர் 20. ஆனால் இந்தியாவில் மட்டும், நம்முடைய தேசத்தில் மட்டும் குழந்தைகள் தினம் நவம்பர் 16 என்று முடிவு செய்யப்பட்டுள்ளது. காரணம், நம்முடைய நாட்டினுடைய முதல் பிரதமராகிய நேரு அவர்களுடைய அந்த பிறந்த நாளை முன்னிட்டும் அவர் குழந்தைகள் மீது அதிகமாக அன்பு பாசம் உள்ளவர் என்பதன் காரணமாக அந்த நாளை நம்முடைய நாட்டினுடைய தலைவர்கள் குழந்தைகள் தினமாக முடிவு செய்துள்ளார்கள். உலக அளவில் நவம்பர் 20 1959 வரைக்கும் அக்டோபர் மாதம் குழந்தைகள் தினமாக இருந்துச்சு. பிறகு 1959க்கு பிறகு அது நவம்பர் 20ஆக ஆக்கப்பட்டது. 1989இல் 191 நாடுகள் ஒன்று சேர்ந்த ஐநாவில் இந்த அவர்களுடைய கையெழுத்து போட்டின் பிரகாரம் அவர்கள் கூடிய அந்த நாள் நவம்பர் 20, அந்த நாளை ஒருமனதாக சர்வதேச உலகில் குழந்தைகள் தினமாக நவம்பர் 20 முடிவு செய்துள்ளார்கள். ஆக மொத்தத்தில் குழந்தைகள் தினம் என்று ஒவ்வொன்றுக்கும் ஒரு தினம் கொண்டாடுகின்றார்கள். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தினம் கொண்டாடுகின்றார்கள். அந்த அடிப்படையில் குழந்தைகள் தினம் என்றும் உலக அளவிலும் நம்ம நாட்டிலும் கொண்டாடப்படுகிறது. நம்முடைய மார்க்கத்தில் குர்ஆன் ஹதீஸின் பிரகாரம் குழந்தைகளை பற்றி எவ்வாறு பேசப்படுகிறது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குழந்தைகள் மீது அதிகம் பிரியம் உள்ளவர்களாக இருப்பார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை ஹுத்பா கொடுத்து கொண்டிருந்தார்கள் மிம்பரில் ஜும்மாவுடைய நாளில். தங்களுடைய பேரப்பிள்ளைகள் இமாம் ஹசன் ஹுசைன் நல்ல ஒரு பெரிய ஜுப்பா மாட்டிட்டு தள்ளாடி அவர்கள் நடந்து வந்து கொண்டிருந்தார்கள். உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழந்தைகளை பார்த்தவுடன் அந்த பாசத்தின் காரணமாக மெம்பர்ல இருந்து இறங்கி கீழே வந்து குழந்தைகளை கட்டி தழுவி கொண்டார்கள். அதே மாதிரி தொழுகக்கூடிய நேரத்திலையும் பிள்ளைகள் மேலே சவாரி ஏறிடுவாங்க, அவர்கள் இறங்குற வரைக்கும் தொழுகையிலே அப்படியே இருப்பாங்க. இந்த மாதிரி குழந்தைகள் மீது தொழுகையினுடைய விஷயத்திலும் கூட அவர்கள் நிதானத்தை கையாண்டிருக்கின்றார்கள். குழந்தைகள் மீது அவ்வளவு பிரியம் உள்ளவராக இருப்பார்கள். குழந்தைகளை கண்டால் முதலில் தானே சலாம் சொல்வார்கள். குழந்தைகளுக்கு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பழக்கி கொடுப்பார்கள். ஒரு தடவை தங்களுடைய வளர்ப்பு பிள்ளை உமர் இப்னு அபி சலமா ரலியல்லாஹு அன்ஹுமா, அபூ சல்மாவுடைய மனைவி தான் உம்மு சல்மா, அவங்களுடைய மகன் தான் உமர். உம்மு சல்மா அவர்களை திருமணம் செய்த பிறகு அந்த உமர் என்பவர் தன்னுடைய வளர்ப்பில் வந்துவிட்டார் அந்த மனைவியின் மூலமாக. அப்ப அந்த குழந்தை சாப்பிடும்போது நபி ஸல்லல்லாஹு சாப்பிட்றாங்க, அந்த குழந்தையும் சாப்பிடுது. அந்த குழந்தை இங்கும் அங்குமாக அந்த தட்டில் உள்ள உணவு சாப்பிடும்போது ஸல்லல்லாஹு சொல்றாங்க, வக்கானத் யதி ததீசு ஃபி ஸஹஃபதி, அந்த குழந்தை சொல்கின்றார் பின்னாடி, என்னுடைய கை தட்டில் அங்கும் இங்குமாக சென்று கொண்டிருந்தது. ஃபக்கால லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா குலாம் சம்மில்லாஹ தஆலா, மகனே நீ சாப்பிடும்போது பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடு, பிஸ்மில்லாஹி வஅலா பரக்கத்தில்லா சொல்லி சாப்பிடு. வகுல் பி யமீனிக, உனது வலதுகரத்தால் சாப்பிடு. வகுல் மிம்மா எலீக, உனக்கு முன்னாடி உள்ளது வந்து சாப்பிட ஆரம்பி என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்தில் மூன்று உபதேசங்கள் சொல்லி காட்டினாங்க. சாப்பிடும்போது பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடணும், வலது கையில சாப்பிடணும், நமக்கு முன்னாடி உள்ளது வந்து ஆரம்பிக்கணும். இன்னொரு தடவை ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருகில் சாப்பிட்டு கொண்டிருந்தார். அன்ன ரஜுலன் அக்கல இன்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிஷிமாலிஹி, இடது கரத்தால் சாப்பிட்டு கொண்டிருந்தார். ஃபகால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குல் பி யமீனிக, உனது வலது கரத்தால் சாப்பிடு என்பதாக சொன்னாங்க. கால லா லஸ்ததீஉ, அவர் சொன்னாரு எனக்கு முடியாது, சாப்பிட முடியாது, அப்படிலாம் சாப்பிட மாட்டேன்றார். கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லஸ்ததஅத மா மனஅஹு இல்லல் கிப்ரு, நீ முடியாது என்று சொன்னால் அது முடியாமலே ஆகிவிடும் என்பார் சொன்னாங்க. நபியோட வாயிலிருந்து வந்தால் சரியா இருக்கும்ல. கடைசியில அவர் வலதுகையே எடுக்க முடியாம போச்சு, இடதுகையிலே காலமான சாப்பிடக்கூடிய நிலைமையாயிருச்சு. இது எதனால் அவர் மறுத்து சொன்னார்? கிபுரு, பெருமையின் காரணமாக அப்படி சொல்லிவிட்டார். ஃபமா ரஃபஅஹா இலா ஃபீஹி, பிறகு கடைசி வரைக்கும் அவர்னால வலதுகையினால எதுவும் செய்ய முடியல. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த மாதிரி நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் கூட இருந்தே ஒவ்வொன்றை நாம் பழக்கி கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சூரா கஹஃபில் அல்லாஹ் சொல்கின்றான் 18வது அத்தியாயம் 45வது வசனத்தில், அல் மால் வல் பனூன ஜீனத்துல் ஹயாத்தி துன்யா, பொருள் செல்வமும் குழந்தைகளும் உலகத்தினுடைய அலங்காரமாக இருக்கிறது. வல் பாக்கியாது சாலிஹாது ஹைருன் இன்த ரப்பிக சவாபன், நிரந்தரமான நன்மையை தரக்கூடிய அமல்கள் உம்முடைய ரப்பிடத்தில் நற்கூலியால் அது சிறந்ததாக இருக்கிறது. ஹைருன் அமலா, மேலும் நல் ஆதரவு வைப்பதற்கும் அது மிகச் சிறந்ததாக இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கின்றான். இந்த உலகத்தில் பாருங்க, ரெண்டு செல்வம் தான் பெரும் செல்வம். ஒன்று பொருள் செல்வம், மற்றொன்று குழந்தை செல்வம். ஒரு இடத்துல குழந்தையா இருக்குது, ஆனா செல்வம் இல்லை, பணம் காசு இல்லை, அவர் கஷ்டப்படுவார். ஒரு ஒரு இடத்துல பணம் நிறைய குமிஞ்சு போய் கிடக்கு, ஆனா வாரிசு இல்லை, குழந்தை இல்லை. அதுவும் இந்த உலக வாழ்க்கையில ரொம்ப சோகமாகிவிடும். இரண்டுமே இருக்க வேண்டும், பொருள் செல்வம் இருக்க வேண்டும், குழந்தை செல்வம் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் ஜீனத்துல் ஹயாத்து துன்யா, இந்த உலகத்தினுடைய அது அலங்காரமாக இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கின்றான். ஆக நிரந்தரமான நன்மையை பெற்றுத்தரக்கூடியது பாக்கியாத்து சாலிஹாத். அதுக்கு ஹதீஸ்ல வருகின்றது மூன்றாம் வலிமாதான். அல்லாஹ்வை திக்ர் செய்கின்றமே அதுதான் நிரந்தரமான நன்மையை பெற்றுத்தரக்கூடியது, ஆதரவிக்க சிறந்தது என்று அல்லாஹ் சொல்கின்றான். எந்த அளவுக்கு அல்லாஹ் சொல்கின்றான் பாருங்க, யா அய்யுஹல்லதீன ஆமனு த்குருல்லாஹ திக்ரன் கஸீரா வஸப்பிஹூஹு புக்ரத்தன் வஅசீலா. மோமின்களை நீங்கள் அல்லாஹ்வை அதிகமாக திக்ர் செய்யுங்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு த்குருல்லாஹ திக்ரன் கஸீரா, அதிகமாக நீங்கள் திக்ர் செய்யுங்கள், நினைவு கூறுங்கள். வஸப்பிஹூஹு புக்ரத்தன் வஅசீலா, காலையிலும் மாலையிலும் அவனை தஸ்பீஹ் செய்யுங்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். இன்னொரு இடத்தில் வஸாக்கிரீன அல்லாஹ கஸீரன் வஸாக்கிராத்தி அஅத்தல்லாஹு லஹும் மக்ஃபிரத்தன் வ அஜ்ரன் அஸீமா. அல்லாஹ்வை அதிகமாக திக்ர் செய்யக்கூடிய ஆண்களும் அல்லாஹ்வை அதிகமாக திக்ர் செய்யக்கூடிய பெண்களும் அவர்கள் லஹும் மக்ஃபிரத்துன், அவர்களுக்கு அல்லாஹ்விடத்தில் மன்னிப்பு இருக்கிறது, வ அஜ்ரன் அஸீமா, மேலும் மகத்தான நற்கூலி இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கின்றான். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் ஐந்து நேரமும் அல்லாஹ்வை தொழுகின்றோம், கடமைகளை நிறைவேற்றுகின்றோம். அத்துடன் நம்முடைய வாழ்க்கையில் எல்லா நிலையிலையும் நாம் அல்லாஹ்வை நினைவு கூறுவதற்கு நமக்கு துஆக்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்துருக்காங்க. மஸ்ஜிதில் நுழையும் போது அல்லாஹும் மஃப்தஹலி அப்வாப ரஹ்மதிக்க துஆ ஓதணும். வெளியில போகும்போது அல்லாஹும் இன்னி அஸ்அலுக மின் ஃபضலிக துஆ ஓதணும். பிறகு சாப்பிடும்போது பிஸ்மில்லாஹி வஅலா பரக்கத்தில்லா, சாப்பிட்டு முடிஞ்சோன்னா அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்அமனா வ சகானா வ ஜஅலனா மினல் முஸ்லிமீன். தூங்கும்போது அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வாஹியா. தூங்கி எழுந்தவுடனே அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா வ இலைஹின் நுஷூர். பாத்ரூம் செல்லும்போது பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குபஸி வல் ஹபாயிஸ். பாத்ரூம் விட்டு வெளியே வரும்போது இடது காலை வச்சு வெளியே வரணும், துவா வரணும். குஃப்ரான் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஸ்ஹப அன்னி அல்லாதா வஆஃபானி. இவ்வாறாக நம்முடைய வாழ்க்கையில் சுன்னத்தான துஆக்களை ஒவ்வொரு அமல்களையும் நாம் ஓதும் போது அதுதான் திக்ர். உடை உடுத்தும் போதும் நாம் திக்ர் செய்யறது, துஆ வருது. அல்ஹம்துலில்லாஹி அல்லதி கசானி மா உவாரி பிஹி வ அத்தஜம்மலு பிஹி ஃபீ ஹயாத்தி என்ற இதெல்லாம் ஒவ்வொன்றுக்கு ஒரு அர்த்தம் இருக்கு. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நம்ம வாழ்க்கையில நம்ம பிள்ளைகளுக்கு அல்லாஹ் நமக்கு குழந்தை செல்வத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் சொல்கின்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா துல்ஹிக்கும் அம்வாலக்கும் வலா அவுலாதுக்கும் அன் திக்ரில்லாஹ். மோமின்களே, லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் உங்களுடைய செல்வத்தையும் அவுலாதுக்கும் உங்களுடைய குழந்தைகளையும் அன் திக்ரில்லாஹ் அல்லாஹ்வுடைய நினைவை விட்டு நீங்கள் நிராசையாகி விடாதீர்கள், உங்களை நினைவிலிருந்து போட்டு விட வேண்டாம், அழிவில் போட்டு விட வேண்டாம். லா துல்ஹிக்கும் அம்வாலுக்கும் அவுலாதுக்கும் என்று அல்லாஹ் சொல்லினான். வமன் யஃபஅல் தாலிக ஃபஉலாயிக ஹுமுல் ஹாசிரூன். யார் அல்லாஹ்வின் மறந்த நிலையில் வாழ்கின்றார்களோ அவர்கள் மிக பெரும் நஷ்டத்தில் ஆகிவிடுவார் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நம்ம வாழ்க்கையில் நாமும் தீன்தாரிகளாக, தீனுடைய அடிப்படையில் அமல் செய்யக்கூடியவர்களாக, அல்லாஹ்வை எல்லா நிலையிலும் நினைவு வரக்கூடியவர்களாக இருப்பதுடன் நம்முடைய பிள்ளைகளுக்கும் நாம் நமக்கு அல்லாஹ் பெரும் பாக்கியமாக, பெரிய அமானிதமாக அல்லாஹ் குழந்தை செல்வங்களை எல்லாம் கொடுத்திருக்கிறான். அந்த குழந்தைகளுக்கு நாம் தீனுடைய மாஹோலில் அவர்களை வளர்த்து ஆளாக்க வேண்டும். இப்போ உள்ள கால சூழ்நிலையில எல்லாம் நிலைமைகள் மோசமாகி கிடக்குது. செல்போன் வந்து விட்டது. 24 மணி நேரமும் அந்த செல்லை எடுத்துட்டாலே போதும், பெரியவங்கலேருந்து சிறியவங்க வரைக்கும் நேரம் போகிறதே தெரியாது. அந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கையில ஒரு ஃபித்னா வந்து விட்டது. அதையே நல்ல வழியும் பயன்படுத்தலாம், கெட்டதுக்கும் பயன்படுத்தலாம், நல்லதுக்கும் பயன்படுத்தலாம். இப்படியாக நிறைய பொழுதுபோக்கு ஆயுதங்கள், சாதனங்கள் நிறைய வந்துருச்சு. நம்முடைய நேரங்காலத்தை பொன்னானதாக கருதி நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய பிள்ளைகளை நல்வழியில் கொண்டு வருவது அவசியமாக இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மா நஹல வாலிதன் வலதன், எந்த ஒரு தந்தையும் தன்னுடைய பிள்ளைக்கு அன்பளிப்பு வழங்க முடியாது. அஃலலு மின் அதபின் ஹசனின், அழகான ஒழுக்கத்தை விட மிக சிறந்த ஒரு அன்பளிப்பை எந்த ஒரு தந்தையும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுத்து விட முடியாது. எவ்வளவுதான் நீங்கள் அன்பளிப்பு கொடுத்தாலும் நல்ல ஒழுக்கத்தை போன்று வராது. திப்பு சுல்தான் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்களுக்கு ஹைதர் அலி மனம் முடித்து வைக்கும் போது என்னப்பா அன்பளிப்புன்னு கேட்டாங்க. எனக்கு ஒரு நல்ல ஒரு பெரிய லைப்ரரி ஏன்னா வேண்டார், ஒரு 2000 புக்குகள் நிறைந்த ஒரு லைப்ரரியை தன்னுடைய மகனுக்கு கிஃப்டாக கொடுத்தார், திருமணம் கிஃப்டாக கொடுத்தார். இப்போ அந்த மாதிரி எவ்வளோ படிப்பில் வந்து அவன் ஆர்வமாக இருந்துக்கிறாங்க. இப்போ அந்த மாதிரி அந்த அன்பளிப்பு எவ்வளோ முக்கியமோ அதை விட முக்கியம் அதெல்லாம் வந்து ஒழுக்கத்தை கற்கக்கூடியதுதான். பிள்ளைகளிடத்துல வாசிக்கக்கூடிய படிக்கக்கூடிய அந்த தன்மைகள் வரணும். செல்போன்லேயே படிக்கிறது, செல்போனையே பார்க்கறதுன்னு கண்ணுக்கு கெடுதி. அதை வந்து சார்ஜ் போட்டுக்கிட்டே என்ன செய்யறது, பாட்டு கேட்கறது, அப்படியே தூங்கிறது. இதுலேயே எவ்வளோ பேருக்கு அந்த கரண்ட் பாஸ் ஆகி அப்படி மோத்து வர்றதெல்லாம் இருக்குது. நல்லா பாதுகாக்க வேண்டும். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய முன்னோர்கள், பெரியோர்கள், நாதாக்கள் எந்த வழியில் வந்தார்களோ, எந்த வழியை காட்டினார்களோ அந்த வழியில் நாமும் பயணிப்பதுதான் நம்முடைய உடலுக்கும் ஆன்மாவுக்கும் ஆரோக்கியத்தை தரக்கூடியதாக இருக்கும். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சஹாபாக்கள் கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ் கத் அலிம்னா மா ஹக்குல் வாலிதி அலல் வலதி, பிள்ளைகள் பெற்றோர்கள் செய்ய வேண்டிய கடமை என்ன என்பதை பற்றி நாங்கள் அறிந்திருக்கிறோம். ஃபமா ஹக்குல் வலதி அலல் வாலிதி, பெற்றோர் தந்தை தன்னுடைய மகனுக்கு செய்ய வேண்டிய கடமை என்ன என்பதாக சஹாபாக்கள் கேட்கிறாங்க. கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஐ யுஹ்சின இஸ்மஹு, குழந்தை பிறந்தால் அதற்கு அழகான பெயர் வைங்க, அர்த்தமுள்ள பெயர் வைங்க. நபிமார்களுடைய பேர் இருக்குது, சஹாபாக்களுடைய பேர் இருக்குது, வலிமார்களுடைய பேர் இருக்குது. அல்லாஹ்வுடைய பெயர் அஸ்மாவுல் ஹுஸ்னா, அழகிய 99 திருநாமங்கள் இருக்கிறது. அல்லாஹ்வுக்கு பிடித்தமான பெயர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. அப்துல்லா, அப்துல் ரஹ்மான், அதுதான் அல்லாஹ் ரொம்ப பிடித்தமான பெயர் என்பதாக. அந்த மாதிரி ஒரு தந்தை தன்னுடைய குழந்தைக்கு செய்ய வேண்டிய முதல் மரியாதை அழகான பெயர் வைக்கிறது. வயுஹ்சின அதபஹு, மேலும் நல்ல ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்பது, அழகுபடுத்துவது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க.
இன்னக்கும் துதுஅவுன யௌமல் கியாமத்தி பி அஸ்மாயிக்கும், நிச்சயமாக நீங்கள் நாள மறுமையில் உங்களுடைய பெயர்களை கொண்டு நீங்கள் அழைக்கப்படுவீர்கள். அஸ்மாய ஆபாயிக்கும், மேலும் உங்களுடைய தந்தையினுடைய பெயருடன் சேர்த்து நீங்கள் அழைக்கப்படுவீர்கள். ஹிதாயத்துல்லா இப்னு அப்துல் ரஹ்மான், அத்தாவுடைய பெயரை சொல்லி என்னுடைய பெயர் அழைக்கப்படும். அதே மாதிரி ஒவ்வொருவரும் அவங்களுடைய பெயர் அடுத்தாப்புல இப்னு அபூதாவுது, இப்படியாக அவங்களுடைய தந்தையுடன் பெயருடன் சேர்த்து பிள்ளைகள் அழைக்கப்படுவார்கள். ஆனால் ஹசரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தவிர, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தாயினுடைய பெயரை சொல்லி அழைக்கப்படுவாங்க. ஈசவன் மரியம் என்று அழைக்கப்படுவாங்க. ஏன்னா அத்தா கிடையாது அவங்களுக்கு. ஆக அஹசினோ அஸ்மாவுக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களுடைய பெயரை மிக அழகான பெயராக நீங்கள் வைத்துக் கொள்வீர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, குழந்தைகள் பிறந்தவுடன் முதல்ல செய்ய வேண்டிய விஷயம், அந்த குழந்தைகளுக்கு வலது காதில் பாங்கு சொல்லி இடது காதில் இகாமத் சொல்லும். நல்லா குளிப்பாட்டி கழுவி சுத்தப்படுத்தி அந்த குழந்தைக்கு முதல்ல செய்ய வேண்டியது முதல் வார்த்தை அல்லாஹ்வுடைய பெயர் தான் அங்கே உள்ள போகணும். முதல்ல பாங்கு சொல்வது, இரண்டாவது அந்த காமம் சொல்லி அவங்களுக்கு மரியாதை செய்யும். பிறகு ஏழாவது நாளில் பெற்றெடுத்த அந்த குழந்தைக்கு அக்கைக்கா கொடுக்க வேண்டும். ஆண் குழந்தையாக இருந்தால் 2 ஆடுகள், பெண் குழந்தையாக இருந்தால் ஒரு ஆடு. அக்கீக்கா கொடுத்து அதே நாளில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய பிள்ளை பேரப்பிள்ளைகள் இமாம் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு முடி இறக்கி அந்த முடிக்கு எடைக்கு எடை வெள்ளியோ அல்லது தங்கமோ நிறுத்து அதை சதக்கா செய்து விட வேண்டும். ஏழாவது நாள்ல இருந்து 7 வருஷத்துக்குள்ள அந்த வேலையை செய்யணும். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முரோ அவுலாதகும் பிஸ்ஸலாத்தி வஹும் அப்னாஉ சப்இ சினீன, உங்களுடைய குழந்தைகளை தொழுகையை கொண்டு நீங்கள் ஏவுங்கள், அவர்கள் 7 வயது வந்துவிட்டால். வத்ரிபூஹும் அலைஹா வஹும் அப்னாஉ அஷ்ரி சினீன, 10 வயதாகிவிட்டு அந்த 10 வயது ஆகி அவர்கள் தொழுகாமல் இருந்தால் அவர்களை கண்டிஷன் செய்து அடித்து அவர்களை எப்படியாவது தொழுகும்படி ஏவுங்கள். வஃபர்ரிகூ பைனஹும் ஃபில் மலாஜிஇ, 10 வயதாகிவிட்டால் ஆண் பிள்ளை பெண் பிள்ளைகளை பிரித்து படுக்க வையுங்கள், ஒன்னா படுக்க வைக்காதீங்க என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ் சொல்கின்றார்கள். அல்லாஹ் சொல்கின்றான், வஅமுர் அஹலக பிஸ்ஸலாத்தி வஸ்தபிர் அலைஹா. நபியே நாயகமே, நீங்கள் உங்களுடைய குடும்பத்தார்களை தொழுகை கொண்டு ஏவுங்கள், மேலும் அந்த தொழுகையில் நீங்கள் நினைத்திருங்கள். லா நஸ்அலுக ரிஸ்கன் நஹ்னு நர்சுகுக்கும் வல் ஆகிபத்து லித்தக்வா. நான் உங்களிடத்தில் எதையும் கேட்கவில்லை, நாமே உங்களுக்கு வாழ்வாதாரத்தை வழங்குகின்றோம். நல்ல முடிவு பயபக்தி உள்ளவர்களுக்கு என்று அல்லாஹ் சொல்கின்றான். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் நம்முடைய குழந்தைகள் விஷயத்தில் ரொம்ப அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஹஸரத் உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஹிலாஃபத்தில் ஒருத்தர் வர்றார். அமீருல் மோமின் அவர்களே, என்னுடைய மகன் சொல் பேச்சு கேட்கறதில்ல, என்கிட்ட முரட்டுத்தனமாக நடந்துக்கிறான் சொன்ன உடனே அப்போ அந்த மகனை கூப்பிட்டு கேட்குறான், ஏப்பா அப்படி நடந்துக்கிறேன்னு. அந்த மகன் சொன்னாரு, தந்தைக்கு எதுவும் அறிவுரை இல்லையா? தந்தையுடைய கடமை என்ன? பிள்ளைகள் செய்ய வேண்டிய கடமை. அவங்க சொன்னாங்க, பிள்ளைகளுக்கு நல்ல பேர் வைக்க வேண்டும், ரெண்டாவது நல்ல ஒழுக்கத்தை கற்பிக்க வேண்டும், குர்ஆன் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சொன்னாங்க. அப்ப அந்த மகன் சொன்னாரு, என்னுடைய தந்தை அவர் முஸ்லிமான பொண்ணை திருமணம் செய்யல, ஒரு மஜூசியான பெண்ணை, நெருப்பை வணங்கக்கூடிய பெண்ணை திருமணம் செஞ்சிருக்கிறாரு. எனக்கு நல்ல பெயர் வைக்கல, ஜஹல், ஜஹல்னா ஜாகில்னு அர்த்தம், அறியாத முட்டாள்னு எனக்கு பேர் வச்சுக்கிறாரு. எனக்கு குரான், அதை பிள்ளைகள் குரான் கற்றுக் கொடுக்க முடியாது சொல்றீங்க, எனக்கு இதுவரைக்கும் ஒரு எழுத்து கூட அவர் கற்றுக் கொடுத்ததில்லை, இப்படி அவர் நடந்து கொண்டார் என்பதாக அவர் எடுத்து சொல்றாங்க. ஹஸரத் உமர் சொன்னாங்க, வந்த மனிதனை பார்த்து, நீதான் தவறு செய்து விட்டாய், அந்த உன்னுடைய பிள்ளைக்கு நீ ஆரம்பத்திலேயே நல்ல ஒரு ஒழுக்கமுள்ள தீன்தாரியான ஒரு முஸ்லிமான பெண்ணை என்ன செஞ்சிருக்கணும், தேர்வு செய்யணும். உன்னுடைய சந்ததிகள் நல்ல சந்ததிகளாக ஆகணும்னு சொன்னா நீ அதுக்கு வந்து அடித்தளமாக இருப்பது உனது மனைவியை தேர்ந்தெடுப்பதில் இருக்கிறது. சாலிகான பெண்ணை, முஸ்லிமான ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சிருந்தா அது பிறக்கக்கூடிய குழந்தையும் நல்லதுமா இருக்கும். அதே மாதிரி அந்த குழந்தைக்கு நல்ல அழகான பேர் வச்சால் அந்த பேருக்கு ஏற்ற மாதிரி அதனுடைய குழந்தையுடைய வாழ்க்கையும் அமையும். அதே மாதிரி குரானை பிள்ளைகளுக்கு குரானை கற்றுக் கொடுத்திருந்தால் அதனுடைய வழியில் அந்த பிள்ளைகள் வருவார்கள் என்று ஹஸரத் உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு சொல்லி காட்டினாங்க. மேலும் பல ஹதீஸ்களில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, அக்ரிமு அவுலாதக்கும் ஃபைன்ன இக்ராமல் அவுலாதி இபாதத்துன். உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் கண்ணியப்படுத்துங்கள். குழந்தைகள் நிச்சயமாக குழந்தைகளை கண்ணியப்படுத்துவது ஒரு இபாதத்தாக இருக்கிறது. அந்நதுர இலா வஜிஹில் அவுலாதி பி ஷுக்ரின் கன் நதுர இலா வஜிஹி நபி பி நபியிஹி. யார் நன்றி செலுத்தும் வண்ணமா தன்னுடைய பிள்ளைகளுடைய முகத்தை பார்க்கின்றார்களோ அவர் ஒரு தன்னுடைய நபியை பார்த்தனுடைய நன்மையை பெற்றுக் கொள்கின்றார்.
அக்ரிமு அவுலாது ஃபின்ன கராமத்துல் அவுலாதி சித்ரும் மினன் நாரி வல் அக்கலு மஅஹும் பராத்து மினன் நார். உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் கண்ணியப்படுத்துங்கள். அப்படி கண்ணியப்படுத்துவது நரக நெருப்பிலிருந்து அது பாதுகாக்கும். மேலும் அவர்களுடன் நீங்கள் சாப்பிடும்போது சேர்ந்து சாப்பிடுங்க. குடும்பத்தாரும் சாப்பிடும்போது எல்லாம் ஒன்றா சேர்ந்து சாப்பிடணும். அப்போ அவங்க மத்தியில் இந்த சாப்பாட்டினுடைய ஒழுக்கங்களை நாம் கற்றுக் கொடுக்க உதவியாக இருக்கும். வல்ல அக்கலும் அழகும் பராத்து மினன்னார், அவருடன் சேர்ந்து நீங்கள் உண்ணுவது நரக நெருப்பிலிருந்து உங்களை பாதுகாக்கும். அக்தரோ குபலத்த அவுலாதிக்கும், உங்களுடைய பிள்ளைகளுக்கு அதிகமாக முத்தம் கொடுங்கள். ஃபைனலக்கும் பிக்குல்லி குபுலத்தின் தரஜத்தும் ஃபில் ஜன்னா, சொர்க்கத்தில் ஒரு பதவியை உயர்த்தும். இந்த ஹதீஸ்லாம் சொன்ன உடனே அக்ரா பின் ஹாபிஸ்னு ஒரு சஹாபி அவர் சொன்னார், யார் சொன்னார், 10 பிள்ளை இருக்கிறாங்க, ஒரு பிள்ளைகள் கூட ஒரு நாள் கூட நான் முத்தம் கொடுத்ததில்லை. அவர் சொன்னாங்க, மல்லா இரகமும் வலா யுரகமும், யார் இரக்கம் காட்டவில்லையோ அவர் இரக்கம் காட்டப்பட மாட்டார். நீ அன்போட பிள்ளைகளை அரவணைச்சு முத்தம் கொடுத்து அவங்களை கண்ணியப்படுத்தி அவங்களோட இணக்கமா நீ வாழ்ந்துருந்தீங்கன்னா பின்னாடி உனக்கு எல்லா சங்கையும் செய்வார்கள், இரக்கம் காட்டுவார்கள். அக்ரிமோ அவுலாதக்கும் ஃபமன் அக்ரம அவுலாத அக்ரம அல்லாஹு தஆலா ஃபில் ஜன்னா. நீங்கள் உங்களுடைய குழந்தைகளை கண்ணியப்படுத்துங்கள். யார் குழந்தைகளை கண்ணியப்படுத்துகின்றார்களோ அவர்களை அல்லாஹ் சொர்க்கத்தில் கண்ணியப்படுத்துவான். இன்ன ஃபில் ஜன்னத்தி பாபன் யுகால் லஹு பாபுல் ஃபரஹி லா யதுஹுலு இல்லா மன் அஃரஹ அவுலாதஹு. சொர்க்கத்தில் ஒரு வாசல் இருக்கிறது, பாபுல் ஃபரஹ், சந்தோஷம் உள்ள வாசல். பாபுல் ரய்யான் இருக்குல்ல, அது மாதிரி பாபுல் ஃபரஹ் ஏன்னா சந்தோஷம். அப்ப அந்த சொர்க்கத்தினுடைய வாசல்ல யார் தங்களுடைய குழந்தைகளை சந்தோஷப்படுத்தினார்களோ அவர்கள் நுழைவார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, குழந்தைகளுக்கு அதாவது முத்தம் சொன்னேன்ல, அன்பு முத்தம் குழந்தைகளுக்கு கன்னத்தின் மீது கொடுக்க வேண்டும். கிருபை முத்தம் பெற்றோருக்கு சிரசின் மீது கொடுக்க வேண்டும். பெரிய முத்தம் சகோதரருக்கு நெற்றியின் மீது கொடுக்க வேண்டும். காணிக்கை முத்தம் மோமின்களுக்கு கையின் மீது கொடுக்கணும். பெரிய அசரத்து பெரிய ஒரு அல்லாம வயசுல மூத்தவங்க தானே முசாஃபிருக்கு கையை முத்தம் கொடுப்பாங்க. அது வந்து பெரியவங்களுக்கு செய்ய வேண்டிய காணிக்கை. ஆசை மொத்தம் மனைவிக்கு வாயின் மீது கொடுப்பது. இப்படியாக நமக்கு மார்க்கத்தில் சொல்லப்பட்டுள்ளது. ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, பிள்ளைகளுடன் நம்ம வந்து ஸ்கூலுக்கு போகிறாங்க, காலேஜ் போகிறாங்க, அது தவிர மற்ற நேரங்களில் அவங்க கூட நேரம் கொடுக்க வேண்டும். வீட்டுக்கு வந்தால் நம்ம ஒரு நியூஸ் பார்த்துக்கிட்டு நம்ம ஒரு பேப்பரை தூக்கிட்டு உட்காந்து தனியாக உட்காராம அவங்களோட சேர்ந்து சகோதரர்களாக என்ன நண்பர்களை போன்று பிள்ளைகளை அவங்களுடைய ஒழுக்கத்தின் மீதும் கல்வியின் மீதும் நாம் அக்கறை செலுத்தி அவர்களை கண்காணித்து கொண்டே இருக்க வேண்டும். எங்கே போகிறாங்க, எங்கே எப்படி வர்றாங்க, எப்போ வர்றாங்க, யாரோட பழகுறாங்க என்ற அந்த விஷயங்கள் எல்லாம் நாம் பிள்ளைகள் மீது அவரவர்கள் பெற்றோர்கள் கண்காணித்து கொண்டே இருந்தால்தான் எல்லா விதமான அசம்பாவிதங்களிலிருந்து, கெட்ட செயலிருந்தும் நமக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்துவதிலிருந்து அல்லாஹ் அல்லாஹ் பாதுகாப்பான். ஒரு பெற்றோருக்கு ரொம்ப இந்த உலகத்துல பெரிய மதிப்புன்னு சொன்னா தாம் பிள்ளை சான்றோராக ஆவது, நல்ல ஒரு உயர்ந்த நிலைக்கு வருவதுதான் அந்த பெற்றோருக்கு உண்டான பெரிய சந்தோஷம். அதை விட பெரிய சந்தோஷம் இந்த உலகத்துல எதுவும் கிடையாது. ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, நம்ம வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கப்பெற்ற பெரிய அமானிதம் பொக்கிஷம் குழந்தை பாக்கியம். அதை நாம் பேணுதலாக வளர்த்து ஆளாக்கி அவர்களை நல்வழியில் கொண்டு வருவது நம் மீது கடமையாக இருக்கிறது. அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக.